தங்கம் விலை 1120 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 91,200 ரூபாய்க்கு விற்பனை. காலையில் 320 ரூபாய் உயர்ந்த நிலையில் மாலையில் சரிவு. 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத்தேர்வு அட்டவணை நவம்பர் 4ஆம் தேதி வெளியிடப்படும் என பள்ளிக் கல்வித்துறை தகவல். 2028ல் இந்தியாவில் ஒரு பவுன் தங்கம் விலை 2 லட்சம் ரூபாயாக உயரும் என பன்னாட்டு நிதி நிறுவனமான ஜேபி மோர்கன் கணிப்பு. திருப்பூரில் நாளை நடைபெறவுள்ள தமிழக மக்கள் உரிமை மீட்பு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசுகிறார் பாமக தலைவர் anbumani ramadoss. எடப்பாடி பழனிசாமி தலைமையை தவெக தலைவர் விஜய் ஏற்றால் அது அரசியல் தற்கொலைக்கு சமம் என டிடிவி தினகரன் காட்டம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்த வண்ணம் இருப்பதால் வெளியேற்றப்படும் நீரின் அளவு வினாடிக்கு 65,000 கன அடியாக அதிகரிப்பு. விடுதலை போராட்ட வீரர்கள் மருதுபாண்டியர்கள் நினைவு நாளையொட்டி சென்னையில் உள்ள சிலைகளுக்கு அமைச்சர்கள், அதிகாரிகள் மரியாதை. குமரி மாவட்ட அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கும் நெல்மணிகள் மழையில் நனைந்து நாசமாவதால் விவசாயிகள் கவலை. குற்றாலம் பேரருவியில் வெள்ளப்பெருக்கினால் சேதமடைந்த தளக்கற்கள், தடுப்பு கம்பிகளை சீரமைக்கும் பணிகள் தீவிரம். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி செங்கல்பட்டு ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஓய்வூதியர்கள் ஆர்ப்பாட்டம்.